Thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி துவாதசி திதி இரவு ஏழு இருபது மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் பகல் பதினொன்னு ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு அஸ்வினி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் பகல் ஒன்னு முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் கிழக்கு, அதற்கான பரிகாரம் தயிர். இன்று உத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் சனி பிரதோஷம், தேவக்கோட்டை ஸ்ரீ ரங்கநாதர் புறப்பாடு. இன்றைய பொது பலன்கள் விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல சிவபெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மை ஏற்படுத்தி தரும். மேஷம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள் வந்து செல்லும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. ஆடம்பரமான செலவுகளால உங்களுடைய சேமிப்புகள்லாம் கரையும். வியாபாரத்துல தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்துல மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. ரிஷபம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து நீங்க பூர்த்தி செய்வீங்க. பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வியாபாரத்துல லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நன்மைகள் பல நடக்கும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க தவறு செய்கிறவங்களை தட்டி கேட்பீங்க. உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் உண்மையான முகத்தை நீங்க கண்டறிவீங்க. நீண்ட நாளாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். உறவினர்கள் நண்பர்களால் ஆதாயமான பலன்கள்லாம் ஏற்படும். வியாபாரத்துல புதிய மாற்றங்களை செய்து லாபத்தை எல்லாம் அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாகத்திறன் வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல்லாம் உருவாகும். வராது என்றிருந்த பணம் கூட தற்போது வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள்லாம் பலிதமாகும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது.
சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல உங்க ராசிக்கு சந்திராஷ்டிரமம் இருக்கிறதுனால திடீர் திடீர்னு நீங்க எதையோ இழந்ததை போல இருப்பீங்க. நன்றி மறந்த சில சொந்த பந்தங்களை எல்லாம் நினைத்து நீங்க வருத்தப்படுவீங்க. வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களால தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கன்னி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீங்க. கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். கல்யாண முயற்சிகள்லாம் பலிதமாகும். சகோதர வகையிலெல்லாம் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு எளிதாக தீர்வை காண்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. துலாம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி உங்களுடைய காரியங்களை சாதிப்பீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அரசால அனுகூலமான பலன்கள் ஏற்படும். முக்கிய பிரமுக அறிமுகமும் நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நீங்க நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. விருச்சகம். இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல புதிய புதிய சிந்தனைகள்லாம் மனதுல தோன்றும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. அக்கம் பக்கம் வீட்டாருடைய ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு மிக எளிதாக தீர்வை காண்பீங்க. பழைய கடன் பிரச்சனையை அவ்வப்போது மனசுக்குள்ள வரக்கூடிய நிலை இருக்கு. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்துல தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க குடும்பத்தில் கலந்தாலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. வெளியூரிலிருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி எல்லாம் வந்து சேரும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் எல்லாம் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில தைரியம் கூடும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை எல்லாம் திருப்பி தருவீங்க. வராது என்றிருந்த பணம் தற்போது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல உங்களுடைய பணிகளை நீங்க விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது.
மீனம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதுனால ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளுடன் பணிப்போர் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.